மாதிரி புத்தரும் யானையும் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நேற்று தான் வந்தோம். வந்துட்டு புத்தர் வேலை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருந்தோம். ஃபினிஷிங் ஒர்க்கு இன்றைக்கி தான் பண்ணணும். நைஸ் ஒர்க்கு. சிமெண்ட் மூட்டை இல்லைன்னு சொல்லியிருந்தோம், எடுத்துகிட்டு வரேன், ஜல்லடை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததும் ஒரு 10 மணிக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷிங் ஒர்க் லைக் போடுவேன். நண்பர்கள்லாம் வந்துட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 10 மணிக்கு லைவ் போடுவேன், பாருங்கள். கொஞ்சம் எங்களை மாதிரி சிற்ப கலைஞர்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் இது மாதிரி உங்கள் வீட்டுக்கு மாரல் ஒர்க், எலிவேஷன் ஒர்க்கு என்ன டிசைன் வேணுனாலும் நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள், வந்து சிறப்பாக வந்து செஞ்சு தரோம்.